வணக்கம், ராஜ்குமார் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வந்து ருத்ராட்ச மரங்களை பற்றி இன்னும் கொஞ்சம் தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். இன்றைக்கி குறிப்பாக வந்து நான் பூக்களை பற்றி நான் அதிகமாக இன்றைக்கி பேசலான்னு இருக்கேன். என்னால் தெரிஞ்ச வரைக்கும் நான் பேசுகிறேன், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். இங்கே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சில பூக்கள் வந்து இது வந்து மழைக்காக விழுந்தது. இதெல்லாம் வந்து மழைக்காக விழுந்தனால நான் வந்து அதை சேகரித்து சரி இன்றைக்கி உங்கள்கிட்ட காட்டுவோன்னு சொல்லிட்டு நான் இப்போ எடுத்திருக்கேன் இந்த காணொலி. இதில் பார்க்கும்போது நீங்கள் ஒவ்வொரு இதோட பூக்கள் இதோட பூக்கள் மற்றும் மொட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். பெரும்பாலும் வந்து அந்த பூக்களை பார்த்தீங்கன்னா இதை பாருங்கள், ரொம்ப சின்ன பூ, ரொம்ப சின்ன பூ, பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. வெள்ளை கலராக இருக்குது, பார்க்க ரொம்ப ரொம்ப அழகு. எனக்கே பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. முதல் முதல்ல நான் அந்த பூக்களை வந்து இந்த மாதிரி தொடும் போது பாருங்கள், இது வந்து ஒரு நல்ல அனுபவமாக இருந்தது எனக்கு. ரொம்ப சின்ன பூ, இந்த பூவில் வந்து எவ்வளோ அழகான நமக்கு ருத்ராட்சம் கிடைக்கிது பாருங்கள். இதெல்லாம் வந்து மழைக்காக விழுந்தது. விழுந்தனால நமக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது இன்றைக்கி நம்ம பார்க்குறதுக்கு. இது இதெல்லாம் நான் சேகரித்து வச்சது. இப்போ சேகரித்து வச்சுருக்கிறத வந்து இது ஒன்றும் பண்ண முடியாது. எடுத்து மோந்து பார்த்தேன், ஏதோ வாசம் இருக்குமா இல்லை எப்படி இது என்ன இந்த பூக்களில் வந்து என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா அதோட இதழ்கள் பாருங்களேன், ஒன்று ஒன்று ரொம்ப கூறு கூர்மையாக ரொம்ப சின்னதாக அழகாக இருக்குது. வாசம்லாம் அப்படி ஒன்றும் எனக்கு பெருசாக பார்த்த மாதிரி தெரில. மோந்து பார்த்தேன், வாசம் அப்படி ஒன்றும் என்னால் உணர முடியலன்னு வச்சுங்களேன். இந்த பூவை வந்து நான் தொட்டு பார்க்கும்போது இது எப்படி இருந்துச்சுன்னா அப்படியே அப்படியே அந்த இதழ்கள் சொல்லுவாங்க இல்லையா, அந்த இதழ்கள்லாம் வந்து தொடும் போதே வந்து அப்படியே கொட்டிடுது. ரொம்ப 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 மெலிதாக இருக்குது, ரொம்ப மெலிதாக இருக்குது. அதே நேரத்தில் வந்து அது அப்படியே கொட்டிடுது நம்ம எடுத்தோன்னே. ஒருவேளை இந்த பூக்கள்லாம் விழுந்து சில நாட்கள் ஆயிருக்கலாம், அதனால் வந்து நான் எடுத்து பார்க்கும்போது அது அப்படியே விழுகிறதா இருக்கலாம். ஒருவேளை பழைய பூக்களாக இருந்திருக்கலாம் இல்லையா, அதனால் அப்படி இருந்திருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து அப்படியே ஒரு கொத்து, இது வந்து அப்படியே ஒரு கொத்தாக விழுந்துட்டு இருக்குது. இது கொஞ்சம் தூரம் தேடி பார்த்தா இது கிடச்சிது. கண்டிப்பாக வந்து இந்த அனுபவத்தை வந்து சொல்லறதுக்கு வார்த்தை இல்லைன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம பார்க்குறதுக்கே வந்து கொடுத்து வச்சுருக்கணும். பாருங்கள், இதை எனக்கு வந்து தொட்டு பார்த்து இதை எடுத்து உணர்றதுக்கெல்லாம் அனுபவம் கிடச்சிது வந்து ரொம்ப சிறப்பாக நான் நினைக்கிறேன். இந்த அனுபவத்தை வந்து நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறதுக்கு நான் கண்டிப்பாக கொடுத்து வச்சுருக்கணும்னு தான் சொல்லணும்.
அது மட்டும் இல்லைங்க, கண்டிப்பாக இங்கே இருக்கிற ருத்ராட்சியும் நமக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அதுவும் நான் வந்து இன்றைக்கி சேகரித்து வச்சுக்கிட்டேன். இந்த பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது இதெல்லாம் பார்க்க பார்க்க. ஒரே நேரத்தில் வந்து நம்மளுக்கு பூவும் கிடச்சிருக்கு, அதோட ருத்ராட்சியும் கிடச்சிருக்கு, பழங்களாகவே நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இது வந்து என்னதான் சொல்கிறது, இது இங்கே பாருங்கள், இது வந்து மொட்டுக்கள், அந்த ருத்ராட்ச பூவோட மொட்டு. இந்த அளவுக்கு வந்து நம்ம கிட்ட போய் பார்க்க முடியுமா அப்படின்னு நினச்சிங்கன்னா அதோ பார்த்துட்டோங்க. இது வந்து நம்மளுக்கு ஒரு ரொம்ப புது அனுபவம் கண்டிப்பாக. அப்போ தான் மழை தூரி விட்டது, அதனால் அந்த அந்த மொட்டுக்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே இன்னும் அந்த நீர்த்துளி கூட அதில் அப்படியே இருக்குது. ருத்ராட்ச மொட்டு பார்க்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அதே நேரத்தில் அந்த மழை துளியினால் அந்த மொட்டோட அந்த கடைசி பகுதியில் பாருங்கள், நீர்த்துளி கூட அந்த அளவுக்கு அழகாக நம்மக்கிட்ட பார்க்குற அளவுக்கு நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ருத்ராட்ச பூக்களை கூட நீங்கள் எந்த ஒரு தெய்வத்துக்கு படைச்சும் நீங்கள் பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை பெரும்பாலும். ஏன்னா ருத்ராட்சியே வந்து அரிதான மரம் இல்லையா? அரிதான மரமாக இருக்கனால எந்த சாமிக்கு கூட பூஜை அறையில் கூடயோ இல்லை நம்ம எங்கிட்டும் கூட பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்குறோன்னு சொல்கிறாங்க இல்லையா, ஏன் அது ருத்ராட்ச மரமாக இருக்கக்கூடாது? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். வாய்ப்பு இருக்கிறவங்க கண்டிப்பாக ருத்ராட்ச மரங்களை வந்து வீட்டில் வளர்க்க பாருங்கள். இதோ பாருங்கள், அதோட பூ. இது வந்து மரத்தில் இருக்கும் போது கிட்ட போயிட்டு நான் எடுத்துருந்தது. எவ்வளோ பக்கத்தில் நம்ம எடுக்க முடியுமோ அவ்வளோ தூரம். இது வந்து பூவை பறிக்காமல் இருக்கிறதுக்காக கண்டிப்பாக ரொம்ப கவனமாக எடுத்தது போயிட்டு.
நீங்கள் நினைக்கிற மாதிரி ருத்ராட்ச மரங்கள் வந்து அரிதான மரம் கிடையாது. நம்ம முயற்சி பண்ணால் கண்டிப்பாக நம்ம ஒரு தோட்டம் அமைச்சு அதை வளர்க்கலாம். முயற்சி தான் செய்யணும் கண்டிப்பாக. வாய்ப்பு இருக்கிறவங்க அதுக்கு முயற்சி செய்யுங்க. ஒரு காலகட்டத்தில் வந்து ரொம்ப பேர் நினச்சாங்க ருத்ராட்ச மரங்கள் வந்து நேபாளில் மட்டும்தான் விளையும்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து இன்னொரு நாட்டில் விளைச்சலாக செய்யக்கூடிய நாடு வந்து இந்தோனேஷியா. இந்தோனேஷியாவில் வந்து மற்றபடி ஏராளமான விளைச்சலை வச்சு இந்தியாவுக்கு தான் அவங்க சப்ளை பண்ணுறாங்க. பெரும்பாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பூக்கள் வந்து மேல் நோக்கி சூரியனை பார்த்த மாதிரி தான் பூக்கும். ரொம்ப அரிதான சில பூக்கள் தான் வந்து பூமியை நோக்கி பார்க்கக்கூடிய மலர் மலரக்கூடிய பூக்களாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி பூக்களில் இதுவும் ஒன்று. கண்டிப்பாக நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கே நல்லா தெரியுது பாருங்கள். இது வந்து பூமியை நோக்கி கீழ் நோக்கி தான் பார்க்குது, மேலே சூரியனை நோக்கி மலரல. கண்டிப்பாக அது ஒரு வித்தியாசமான அனுபவமாக எனக்கு இருந்தது. இது பூ பூக்கும் காலமாக இருக்கனால அந்த மரத்தை நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பூக்கள் மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக ருத்ராட்ச பழங்களையும் நீங்கள் இங்கே பார்க்கலாம். இப்போ இது ரொம்ப தூரம் ஜூம் பண்ணி எடுத்தனால நீங்கள் பார்க்கக்கூடிய நேரத்தில் வந்து கொஞ்சம் அப்படியே காணொலி வந்து ஆடுற மாதிரி இருக்கும். ஏன்னா அது வந்து நான் ஜூம் பண்ணி எடுத்திருந்தேன் இல்லையா, ஜூம் பண்ணி எடுக்கும்போது நம்ம ரொம்ப பக்கத்தில் போகும்போது அது ரொம்ப கையை ஆடுற மாதிரி தெரியும். கொஞ்சம் பொறுத்திருந்து பார்த்துங்க. பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா மரங்கள்லாம் வந்து அது சீசனல் சொல்லுவாங்க, காலம் வகை சேர்ந்தது. ஒரு சில காலகட்டத்தில் வந்து அது பூ பூக்கும், அதுக்கப்புறம் வந்து காய்கள்லாம் மொத்தமாக விழுந்ததுக்கப்புறம் இலை கொட்டும், அதுக்கப்புறம் திரும்ப பூ பூக்கும், அப்புறம் காய் காய்க்கும். ஆனால் ருத்ராட்ச மரம் பார்த்திங்கன்னா அப்படி இருக்காது. வருஷம் முழுதும் வந்து காய்கள் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுதான் ருத்ராட்சம். நீங்கள் இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லா தெரியும் கண்டிப்பாக. பழைய முக பகைய பழைய காய்கள் வந்து அங்கே உள்ளுக்கு இருக்கும் போதே வந்து புது பூக்களை வந்து பூத்துருச்சு.
இதை பாருங்கள், பழைய காய்கள்லாம் வந்து இன்னும் விழுகலை சுத்தமாக, இன்னும் நிறையா இருக்குது. அதே நேரத்தில் புது பூக்களும் வந்து பூத்துருச்சு. ஸோ அப்போ நீங்கள் பார்க்கும்போது அது வருஷ கணக்கில் வந்து, அதாவது வருஷம் முழுதும் காய்க்கக்கூடிய மரமாக தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. என்னால் எவ்வளோ பக்கத்தில் காட்ட முடியுமோ அவ்வளோ பக்கத்தில் போயிட்டு உங்களுக்கு காட்டியிருக்கேன். இந்த பூக்களும் சரி, அந்த ருத்ராட்ச பழங்களையும் சரி. இது வந்து ஒரு புது அனுபவம் கண்டிப்பாக உங்களுக்கும், அது எனக்கும் கண்டிப்பாக அது புது அனுபவமாக தான் இருந்தது. என்னங்க சந்தோஷமாக இருக்கா பார்க்குறதுக்கு? எப்படி இருக்குது? கண்டிப்பாக என்னோடய கொமெண்ட்ஸில் வந்து நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் வந்து கொமெண்ட்ஸ் கொடுக்க கொடுக்க தான் எனக்கு வந்து இன்னும் உற்சாகமாக இருக்கும், ஆர்வமாகவும் இருக்கும், இதை ருத்ராட்சை பற்றி இன்னும் கொஞ்சம் பேசலான்னு சொல்லிட்டு. முடிஞ்ச வரைக்கும் என்னோடய காணொலிகள் எல்லாமே வந்து நான் நிறையா ருத்ராட்ச மரங்களையும் சரி, ருத்ராட்ச பூக்களை பற்றி பேசியிருக்கேன். இன்றைக்கி ருத்ராட்சை பற்றி நிறையா காண்பிச்சிருக்கேன். ஸோ அதெல்லாம் போய் பாருங்கள். நீங்கள் பார்க்க பார்க்க தான் வந்து எனக்கும் ஆர்வமாக இருக்கும். கொஞ்சம் தூரத்துலேருந்து நான் வந்து இப்போ எடுக்கிறேன் உங்களுக்காக. இப்போ நீங்கள் பார்க்கும்போது வெறும் பூக்கள் மட்டுமே இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த அளவுக்கு இந்த மரத்தில் இன்றைக்கி பூ பூத்துருக்கு. என்னால் எவ்வளோ பக்கத்தில் போயிட்டு இந்த பூக்களை வந்து உங்களுக்கு நான் காட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நான் காட்டியிருக்கேன். Raj Rudraksha கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். அதே நேரத்தில் பெல் பட்டனையும் அமுத்திடுங்க, மறந்துடாமல். நன்றி, வணக்கம்.